போதும்ல? ஆ? போ.
தமிழக அரசே, பொது சுகாதாரத்துறையே, பொது சுகாதாரத்துறையே, கடைபிடிக்காதே, கடைபிடிக்காதே, கடைபிடிக்காதே. ஜீரோவை குறைபாடுகளை சரி செய்ய, குறைபாடுகளை சரி செய்ய, பணியை பணியை விரைவுபடுத்து, விரைவுபடுத்து, விரைவுபடுத்து. மக்கள் கேட்ப, மக்கள் தொகைக்கேற்ப துணை சுகாதார நிலையங்களில் கிராம சுகாதார செவிலியரை மற்றும் மருத்துவ துணை செவிலியர் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிடு, உடனடியாக நிரப்பிடு. பொய் அறிக்கை வழங்காதே, பொய் அறிக்கை வழங்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே, அரசே.
சிஹெச்என், எஸ்ஹெச்என், சிஹெச்என் மூணு ச- சங்கங்களும் கூட்டமைப்பாக ஆஹ், ஒன்று சேர்ந்து பெருந்திரள் முறையீடு இன்னைக்கு வந்து நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுல வந்து எங்களுக்கு முக்கியமான கோரிக்கை என்னன்னா, யூவின் செயலிய கைவிடணும். ஏன் கைவிடணும்னா, நாங்க ஏற்கனவே பிக்மி த்ரீ பாயிண்ட் ஜீரோ வெர்ஷனை நாங்க போட்டுக்கிட்டு இருக்கோம். எந்த ஸ்டேட்லயுமே வந்து பிக்மி பிக்மி கிடையாது. தமிழ்நாட்டுல மட்டும்தான் நாங்க பிக்மியை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். பிக்மி செயலியில வந்து ஏற்கனவே தடுப்பூசி செயல் இது ஆஹ், தனி பேஜ் இருக்கு. அந்த செயலியில நாங்க வந்து பதிவேற்றம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் அதுல வந்து எடுத்துக்கலாம். இவங்க அறிக்கைகள் எதுவா இருந்தாலும் அதுல இருந்து எடுத்துக்கலாம். யூவினை வந்து தனியா கொடுத்து அதுலயே வந்து தடுப்பூசி எங்களை வந்து போட வைக்கிறாங்க. உம் அது எங்களுக்கு வந்து பணிச்சுமை அதிகமாகறதுனால வந்து தாய்சேய் ஆஹ் நல பணிகளை வந்து எங்களால மேற்கொள்ள முடியல. ஆஹ் ஏற்கனவே மூணாயிரம் பணியிடங்கள் வந்து ஆஹ் கிராம சுகாதார பணியிடங்கள் காலியா இருக்கு. மூணு வருஷமா காலியா இருக்கு. இன்னும் வந்து நிரப்பப்படல. அதை வந்து எந்தவித நிபந்தனையும் இன்றி அவங்கள வந்து பணியில வந்து அமர்த்தணும். ஏற்கனவே பயிற்சி முடிச்சவங்க வந்து இருக்காங்க. அவங்கள வந்து பணியமர்த்தணும். இதுதான் எங்க கோரிக்கை.
ஒரு ஒரு கிராம சுகாதார செவிலியர் வந்து ரெண்டு ரெண்டு சப் சென்டர் பாக்குற மாதிரி பணிச்சுமை அதிகமா இருக்கு. அதே மாதிரி PickMe three point zero version வந்து பகல் பூரா வேலை செய்யறது இல்ல. சர்வர் வந்து ரொம்ப ஸ்லோவா இருக்கு. நைட்ல தான் ஒரு மணி ரெண்டு மணி தான் சகோதரிகள் வந்து அந்த பிக்மி செயலியில வந்து பதிவேற்றம் பண்றாங்க. அதனால ரொம்ப எங்களுக்கு வந்து டிப்ரெஷனா இருக்கு. நாங்க வந்து அதனால மன உளைச்சல் வந்து ஜாஸ்தியா இருக்கு. இவங்களுக்கு வந்து செயலியை வந்து எங்களுக்கு துரிதப்படுத்தணும், யூவின் செயலியை கைவிடணும். இதுதான் எங்களோட கோரிக்கை. அதே மாதிரி கிராம சுகாதார பணியிடங்களை வந்து சீக்கிரமா வந்து நிரப்பணும். கே கற்பகம், மாநில துணைத் தலைவர்.
Yeah.